தான தன்னம் தானே நானனம் தன்னே நானே நானனம் தன்னே நானே நானனம் தன்னே நானே நானே நானனா.
அரோகராதாவிடந்தம் தன்னை விடம்மா அந்த சாமி சண்முக சதைக்காரந்தானடி அந்த சிவசுப்புர வேலந்தானடி.
அரோகரா. அரோகரா தான தன்னம் தானே நானனம் தன்னே நானே நானனம் தன்னே நானே நானனம் தன்னே நானே நானே நானனா.
அரோகரா மூன்று நாள் தவணைக்குள்ளானே முத்து முத்து மயிலினமே ரத்தின ரத்தின குயிலினமே அட முன்னாமே நான் செய்த சத்தியமே.
அரோகரா. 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 அரோகரா தான தன்னம் தானே நானனம் தன்னே நானே நானனம் தன்னே நானே நானனம் தன்னே நானே நானே நானனா.
அரோகரா பழனி மலை தேடி அல்லவோ அங்கு பண்டாரமானே அங்கு பரதேசியானே நானும் ஆண்டியானால் தோஷம் தீருமே.
அரோகரா. அரோகரா தான தன்னம் தானே நானனம் தன்னே நானே நானனம் தன்னே நானே நானனம் தன்னே நானே நானே நானனா.
அரோகரா கூட்டி போக காட்சி தந்தேனே கட்டி வந்தேனே அந்த கனகநாயகி அந்த முன்னமே நான் செய்த சத்தியமே.
அரோகரா. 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 அரோகரா தான தன்னம் தானே நானனம் தன்னே நானே நானனம் தன்னே நானே நானனம் தன்னே நானே நானே நானனா. அரோகரா.
மச்ச கபடி லட்சங்கூடுதே அந்த மாமிசத்தாலே மயில் அண்ணங்குயிலினமே அந்த மன்னனை நீ மணந்து கொள்ளடி.
அரோகரா தான தன்னம் தானே நானனம் தன்னே நானே நானனம் தன்னே நானே நானனம் தன்னே நானே நானே நானனா. அரோகரா.
மூன்று நாள் தவணைக்குள்ளானே முத்து முத்து மயிலினமே ரத்தின ரத்தின குயிலினமே அட முன்னமே நான் செய்த சத்தியமே.
அரோகரா தான தன்னம் தானே நானனம் தன்னே நானே நானனம் தன்னே நானே நானனம் தன்னே நானே நானே நானனா.
அரோகரா பழனி மலை தேடி அல்லவோ அங்கு பாடும் கோயிலே ஆடும் மயிலே பாவை இருவரும் தந்தேனே.
அரோகரா. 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 அரோகரா தான தன்னம் தானே நானனம் தன்னே நானே நானனம் தன்னே நானே நானனம் தன்னே நானே நானே நானனா. அரோகரா.
தாம் தைய
தத்தித்தோம் தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
அப்படி இனிமையா.